மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான். நாராயணனே நமக்கு பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய். பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய்.
பாடல் ஒன்று. கவிதை உரை. மண்ணும் மணமும் குளிரும் மணமிகு மார்கழி திங்களில் வெண்மதியும் தன்மதியாய் வெள்ளை பால்லொளியை உமிழும் இந்த நன்னாளில் இருட்போர்வை விலகாத இளங்காலை பொழுதில் நீராட எழுந்து வாரீர் செல்வச் செருக்குடைய சீமாட்டிகளே. ஆயர்குலத்து அறிவையரே. காக்கும் வேல்தனை கைகளில் கொண்ட கடிநகர் வேந்தன் நந்த கோபன் மகன் கண்மணியாய் பெண்மணிகளுக்கு பெருமை சேர்க்கும் யசோதையின் இளஞ்சிங்கம் போன்று எழுந்தருளும் செந்தாமரை கண்ணனை நாராயணனை சென்று போய் நாம் சேவித்தால் பாவை நோன்புக்குரிய வெற்றிப்பறை தருவான் வாருங்கள். எழுந்து நீராடி அவன் புகழ் பாடுவோம்.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான். நாராயணனே நமக்கு பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய். பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய்.
பாடல் ஒன்று. கவிதை உரை. மண்ணும் மணமும் குளிரும் மணமிகு மார்கழி திங்களில் வெண்மதியும் தன்மதியாய் வெள்ளை பால்லொளியை உமிழும் இந்த நன்னாளில் இருட்போர்வை விலகாத இளங்காலை பொழுதில் நீராட எழுந்து வாரீர் செல்வச் செருக்குடைய சீமாட்டிகளே. ஆயர்குலத்து அரிவையரே. காக்கும் வேல்தனை கைகளில் கொண்ட கடிநகர் வேந்தன் நந்த கோபன் மகன் கண்மணியாய் பெண்மணிகளுக்கு பெருமை சேர்க்கும் யசோதையின் இளஞ்சிங்கம் போன்று எழுந்தருளும் செந்தாமரை கண்ணனை நாராயணனை சென்று போய் நாம் சேவித்தால் பாவை நோன்புக்குரிய வெற்றிப்பறை தருவான் வாருங்கள். எழுந்து நீராடி அவன் புகழ் பாடுவோம்.
தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது முப்பது பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.